ஹாய், குட் மார்னிங்மா. அரிய குட்டியை காலையிலே எழுப்பி விட்டு குளிக்க வச்சு ட்ரெஸ்ஸெல்லாம் மாற்றி அவர் வேலையெல்லாம் முடிக்க வச்சுட்டு கிளப்பி கூட்டு வந்துட்டேன். அவர் வந்து கூட்டு வந்து வெளியே நின்னான். கிளம்பிட்டு வெளியே போய் வேடிக்கை பார்த்துட்டு நின்னான்னா அவனை வீடியோக்காக வம்படியாக இழுத்து கூட்டு வந்தது அவர் நிற்க மாட்டேன்றார். அதனால் கிளம்பிட்டார். சரி, காலையில் டிஃபனுக்கு என்னென்னா இட்லியும் தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னியும் வச்சாச்சு. இனிமேல் சாப்பாடை வெளியே எடுத்துகிட்டு போய் தான் ஹரிக்குட்டனுக்கு ஊட்டணும். ஏன்னா இங்கே நின்று பார்க்க மாட்டார், வேடிக்கை பார்த்துட்டு சாப்பிடணும்ல. அதனால் வேடிக்கை பார்த்து சாப்பிட்றதில்ல. அவன் சாப்பிடவே மாட்டான். வீட்டில் உட்காந்தாலும் அது ரெண்டு வாய் கடகடான்னு வாங்குவான். வெளியே வேடிக்கை பார்த்துட்டு சாப்பிடவே மாட்டான். என்னை போட்டு பாடாக படுத்திடுவான். அதுதான் பிரச்சனை. இல்லாட்டி வெளியே வச்சு சாப்பாடு கொடுக்கலாம். பாருங்கள், இந்த கொஞ்சோண்டு இட்லியை வச்சுட்டு என்னை அந்த பாடு படுத்திட்டான். சரின்னு கொண்டு கிளப்பி விட்டாச்சு பிள்ளைய. இன்றைக்கி அவனுக்கு ஸ்நாக்ஸுக்கு என்ன வச்சேன்? குட் டே பிஸ்கட்டும் தண்ணியும் வச்சேன். இனி இவரை ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு வந்துட்டு தான் சமையல் வேலை அடுத்தது. மத்தியானத்துக்குள்ளே சமையல் வேலையெல்லாம் ஆரம்பிக்கணும். பாய்மா.